அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான அணைகள் பார்க்க போகிறோம் மாவட்ட வாரியாக. இது எந்த டாப்பிக்கில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாவட்ட வளர்ச்சி நிர்வாகம் அந்த டாப்பிக்கில் வருது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கான பிடிஎஃப் எல்லாமே நம்ம டெலகிராமில் இருக்குது, டெலகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், புதிய நண்பரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, டெலகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. ஓகே, நம்ம அடுத்து பார்ப்போம் தமிழக அணைகள். தமிழ்நாட்டில் இருக்க தமிழக அணைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கல்லணை. கல்லணை எங்கே இருக்குது அப்படின்னா காவிரி ஆறு ஓடுற ஆறு, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. மேலணை கீழணை அப்படின்றாங்க, காவிரி ஆறு திருச்சிராப்பள்ளி. ஓகேங்களா? மேலணை கீழணை காவிரி ஆறு திருச்சிராப்பள்ளி. காவிரி ஆறு எங்கே பிறக்குது அப்படின்னா குடகுமலை. ஓகேங்களா? எங்கே இருக்குது பிறக்குது அப்படின்னா கர்நாடக மாவட்டத்தில் இருக்க குடகுமலையிலேருந்து வருது. தலைக்காவிரி அப்படின்ற இடத்துலேருந்து தான் வருது காவிரி ஆறு. mettur dam எங்கே இருக்குது அப்படின்னா காவிரி ஆறு சேலம். mettur dam எங்கே இருக்குது அப்படின்னா காவிரி ஆறு சேலம். வசிஷ்டா நதி அணை, வசிஷ்டா நதி அணை எங்கே இருக்குது அப்படின்னா சேலம். வசிஷ்டா நதி அணை சேலம். கிருஷ்ணகிரி அணை தென்பெண்ணை. கிருஷ்ணகிரி அணை எங்கே இருக்குது அப்படின்னா தென்பெண்ணை கிருஷ்ணகிரி. சாத்தூர் டேம் எங்கே இருக்குது? சாத்தூர் அணை வந்து தென்பெண்ணை திருவண்ணாமலை. ஓகேங்களா? இது ரெண்டுமே தென்பெண்ணை ஆறு தான். ஒன்று கிருஷ்ணகிரி அணை, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா சாத்தூர் அணை. சாத்தூர் அணை வந்து பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. கிருஷ்ணகிரி அணை வந்து பார்த்தோம்னா கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. ஓகேங்களா? வசிஷ்டா நதி சேலம். அடுத்து பவானி ஆறு. பவானி ஆறு எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டம். பவானி ஆறு பவானி சாகர் அணைன்னு சொல்லுவோம். பவானி சாகர் அணை நீங்கள் group two group group four pass ஆகிருந்தீங்க அப்படின்னா பவானி சாகரில் ட்ரைனிங் போடுவாங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். பவானி சாகர், பவானி சாகர் ஆறு எங்கே இருக்குது? பவானி சாகர் டேமு, பவானி சாகர் ஆறு ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. பைக்காரா அணை, பைக்காரா அணை பைக்காரு பைக்காரா அப்படின்ற ஆறு தான் இதில் இருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து முக்குருத்தி அணை. முக்குருத்தி அணை வந்து முக்குருத்தி ஆறு, மாவட்டம் வந்து நீலகிரி. ஓகேங்களா? முக்குருத்தி அணை, முக்குருத்தி ஆறு நீலகிரி. குந்தா அணை, குந்தா அணை வந்து பார்த்தோம்னா குந்தா ஆறு நீலகிரி மாவட்டம். இன்னும் நீலகிரிலே மூணு ஆறு ஓடுது. பைக்காறு, முக்குருத்தி, குந்தா. பைக்காரா அப்படின்னா பைக்காரா அணை, முக்குருத்தினா முக்குருத்தி அணை, குந்தானா குந்தா அணை. இது மூணுமே வந்து நீலகிரி மாவட்டம் தான். பரம்பிக்குளம் ஆறு, பரம்பிக்குளம் ஆறு வந்து பரம்பிக்குளம் டேம் இருக்குது, கோயம்புத்தூர் மாவட்டம். பதினொன்று வந்து பரம்பிக்குளம் ஆறு, பரம்பிக்குளம் டேமு கோயம்புத்தூர். ஆழியாறு, ஆழியாறு ஆழியாறு தான் ஆனால் டேம் வந்து அணை வந்து பார்த்தோம்னா ஆழியாறு, மாவட்டம் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. அடுத்து அமராவதி. அமராவதி அணை எங்கே இருக்குது அப்படின்னா அமராவதி ஆறு கோயம்புத்தூர் மாவட்டம் தான். அமராவதி அணை, அமராவதி ஆறு கோயம்புத்தூர். திருமூர்த்தி அணை, திருமூர்த்தி அணை வந்து பஞ்சலிங்க அருவி கோயம்புத்தூர். திருமூர்த்தி அணை பஞ்சலிங்க அருவி கோயம்புத்தூர். வைகை அணை, வைகை அணை வந்து வைகை ஆறு தேனி.
சோத்துப்பாறை அணை வராக நதி, அது ஒரு பாட்டு கூட வரும். வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா சங்கமம்ன்ற ஒரு படத்தில் ஒரு பாட்டு கூட வரும். சோத்துப்பாறை அணை வராக நதி, தேனி மாவட்டம். சோத்துப்பாறை அணை வராக நதி, தேனி மாவட்டம். பிளவக்கல் அணை, பிளவக்கல் அணை அர்ஜுனா ஆறு, விருதுநகர் மாவட்டம். பிளவக்கல் அணை தான் வந்து எங்கே இருக்குது? கூமாப்பட்டி. ஏங்கங்கன்னு சொல்லி இப்போ அது ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஏங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்காப்புல. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டியில் இருக்குது. விள பிளவக்கல் அணை அர்ஜுனா ஆறு, விருதுநகர் மாவட்டம். பிளவக்கல் அணை எங்கே இருக்குது? அர்ஜுனா ஆறு, விருதுநகர் மாவட்டம். பாபநாசம் அணை, பாபநாசம் அணை வந்து தாமிரபரணி ஆறு, திருநெல்வேலி. தாமிரபரணிக்கு பொரு பொருணை அப்படின்ற ஒரு பேர் பேர் இருக்குது. தன்பொருணை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பாபநாசம் அணை தாமிரபரணி ஆறு, திருநெல்வேலி மாவட்டம். அடுத்து மணிமுத்தாறு அணை, மணிமுத்தாறு அணை மணிமுத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம். மணிமுத்தாறு அணை மணிமுத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம். பேச்சிப்பாறை அணை, பேச்சிப்பாறை அணை கோதையாறு, கன்னியாகுமரி மாவட்டம். பேச்சிப்பாறை ஆறு கோதையாறு, கன்னியாகுமரி மாவட்டம். பெருஞ்சாணி அணை, பெருஞ்சாணி அணை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம், பரளியாறு. பெருஞ்சாணி அணை பரளியாறு, கன்னியாகுமரி மாவட்டம். ஸ்ரீவைகுண்டம் அணை, ஸ்ரீவைகுண்டம் அணை தாமிரபரணி ஆறு, தூத்துக்குடி மாவட்டம். ஸ்ரீவை ஸ்ரீவைகுண்டம் அணை தாமிரபரணி ஆறு, தூத்துக்குடி மாவட்டம். எமரால்டு அணை, எமரால்டு அணை எமரால்டு ஆறு, நீலகிரி மாவட்டம். இந்த முக்குருத்தி அணை, குந்தா டேமு இதெல்லாமே நீலகிரி தான் ஓடுது. அதே மாதிரி எமரால்டு அணையும் நீலகிரி தான். பூண்டி நீர்த்தேக்கம், பூண்டி நீர்த்தேக்கம் கொடுதலை ஆறு, கொடுதலை ஆறு, திருவள்ளூர் மாவட்டம். பூண்டி நீர்த்தேக்கம் எங்கே இருக்குது? கொடுதலை ஆறு, திருவள்ளூர் மாவட்டம். ஓகேங்களா? திருவள்ளூர் மாவட்டம். அடுத்து வராட்டு பள்ளம், வராட்டு பள்ளம்ன்றது ஈரோடு மாவட்டம், வராட்டு பள்ளம். ஓகேங்களா? ஓரத்துப்பாளையம், ஓரத்துப்பாளையம், ஒரத்துப்பாளையம், ஒரத்துப்பாளையம்ன்றோம். இந்த பாளையம்ன்றது எழுபத் எத்தனை பாளையங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகேங்களா? ஒரத்துப்பாளையம் அப்படின்றது நொய்யல் ஆறு, ஈரோடு மாவட்டம். நொய்யல் ஆற்றங்கரெல்லாம் ஒரு கடைசி பாளையக்காரர் வந்து ஆங்கிலேயர் எதிர்த்து பா போராடி இருப்பார். அந்த கடைசி பாளையக்காரர் பேரையும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் டை டைப் பண்ணுங்கள். மாம்பழத்துறையாறு, மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம், மாம்பழத்துறையாறு. சோலையாறு சாலக்குடியாறு, கோயம்புத்தூர். சோலையாறு அணை சாலக்குடியாறு, கோயம்புத்தூர். அவலாஞ்சி அணை அவலாஞ்சி, நீலகிரி. அவலாஞ்சி அணை அவலாஞ்சி, நீலகிரி. அடுத்து தமிழ்நாட்டில் மிக பழமையான அணை கல்லணை. தமிழ்நாட்டில் மிக பழமையான அணை கல்லணை. கல்லணை யார் எந்த சோழ மன்னன் கட்டினான்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அணை mettur dam. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அணை mettur dam. தமிழ்நாட்டில் மிக மிக ஆழமான அணை சோலையாறு அணை. தமிழ்நாட்டில் மிக ஆழமான அணை சோலையாறு அணை. தமிழ்நாட்டில் மிக நீளமான ஆறு காவிரி ஆறு. கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகுது. தமிழ்நாட்டில் மிக நீளமான ஆறு காவிரி ஆறு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து பிடிஎஃப்மே அதில் தான் இருக்குது. தினமும் லைவ் கிளாஸ் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நாங்கள் பதிலும் சொல்கிறோம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.